வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாத்தாய நாத்தாய சீதாயாம் பதயே நமோ நம. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீ மத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 60வது சர்க்கம் திரிசங்குவின் சொர்க்கம். மகோதயர் மற்றும் வசிஷ்ட குமாரர்களின் தவ வலிமை அழிந்துவிட்டதை உணர்ந்து முனிவர்களை நோக்கி மகா தேஜஸ்வியான விஸ்வாமித்திரர் கூறினார். இவன் இக்ஷ்வாகு குலத்தோன்றல், திரிசங்கு என்று பெயர் பெற்றவன், தர்மம் செய்தவன், வள்ளல், அத்துடன் என்னை சரணடைந்து விட்டவன். இந்த சரீரத்துடன் நான் தேவலோகத்தை வெற்றி கொள்வேன் என்பது இவன் விருப்பம். ஆகவே என்ன மாதிரியான யாகம் செய்தால் இவன் தனது சரீரத்துடனே தேவலோகம் செல்வானோ அப்படிப்பட்ட வேள்வியை நீங்கள் செய்யுங்கள். நான் உடன் இருக்கிறேன். விஸ்வாமித்திரருடைய சொற்களை கேட்டதும் அறம் அறிந்தவர்களான எல்லா மாமுனிவர்களும் தமக்குள் ஒன்று கூடி விஸ்வாமித்திரரின் தவ வலிமையால் உள்ளுற அச்சம் கொண்டு, கௌசிகர் அக்னிக்கு ஒப்பானவர், கோபம் மூட்டப்பட்டால் சாபம் கொடுத்து விடுவார். ஆகவே விஸ்வாமித்திரருடைய தவ வலிமையினால் திரிசங்கு தன் சரீரத்துடன் தேவலோகம் செல்லட்டும். அதற்கு அனுகூலமாக கௌசிகர் அக்னிக்கு ஒப்பானவர், கோபம் மூட்டப்பட்டால் சாபம் கொடுத்து விடுவார். ஆகவே விஸ்வாமித்திரருடைய தவ வலிமையினால் திரிசங்கு தன் சரீரத்துடன் தேவலோகம் செல்லட்டும். அதற்கு அனுகூலமாக நாம் வேள்வி நடத்துவோம் என்று எல்லோரும் முடிவு செய்தார்கள். இவ்வாறு தீர்மானித்து கொண்ட முனிவர்கள் அவரவர்களுக்கு உரிய வேள்வி கிரியைகளை வகுத்து கொண்டு செய்தார்கள். அந்த வேள்வியில் விஸ்வாமித்திரரே தலைமை புரோகிதராக இருந்து செயல்பட்டார். பின்னர் மற்றவர்கள் வேத விற்பன்னர்களாக, வேதியர்களாக, ரித்விக்குகளாக, வேள்வி செய்பவர்களாக அமர்ந்து வேள்விகளை நிகழ்த்தும் முறைகளை விளக்கும் கல்ப சாஸ்திரத்தில் கூறியுள்ளபடி சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு வேள்வி சடங்குகளை செய்தார்கள். பின்னர் பல நாட்கள் கழிந்ததும் மகா தபஸ்வியான விஸ்வாமித்திரர் அக்னியில் கொடுக்கும் ஆகூதியை நேரில் வந்து பெற்று செல்லும்படி எல்லா தேவதைகளையும் மந்திரங்களால் அழைத்தார். ஆனால் எந்த ஒரு தேவதையும் அந்த அழைப்பை ஏற்று தனக்குரிய உணவை பெற்றுக்கொள்வதற்காக வரவில்லை. உடனே கோபம் பொங்கி எழுந்தவராய் விஸ்வாமித்திரர் ஸ்ருவத்தை, ஆகூதி கரண்டியை உயரே தூக்கி காட்டியபடி சினத்துடன் திரிசங்குவிடம் இவ்வாறு கூறினார்.
மன்னனே, என்னுடைய தவத்தினால் சம்பாதிக்கப்பட்ட மகத்தான சக்தியை இப்போது பார். நான் என்னுடைய பேராற்றலினால் சரீரத்தோடு உன்னை தேவலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். தன் உடலோடு தேவலோகம் செல்வது என்பது இயலாத காரியம்தான். ஆனால் மன்னனே, என்னால் செய்யப்பட்ட தவத்திற்கு கொஞ்சமாவது பயன் இருக்குமேயானால் நான் ஆணையிடுகிறேன், போ தேவலோகத்திற்கு. காகுத்தனே, முனிவர் விஸ்வாமித்திரர் இவ்வாறு கூறியவுடனே மற்ற முனிவர்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே மன்னன் திரிசங்கு விண்ணுலகை சென்றடைந்தான். தேவலோகத்திற்கு வந்துவிட்ட திரிசங்குவை பார்த்து தேவராஜன் எல்லா தேவர்களும் கூடியிருக்கும் போது இவ்வாறு சொன்னான். திரிசங்குவே, நீ மீண்டும் மண்ணுலகத்திற்கே போ. உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. மூடனே, ஆச்சாரியரால் சபிக்கப்பட்டு தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்ட நீ தலைகுப்புற பூமியில் விழுவாயாக. இவ்வாறு இந்திரன் கூறியதும் மீண்டும் திரிசங்கு தவச்செல்வரான விஸ்வாமித்திரரை கூவி அழைத்து காப்பாற்றுங்கள் என்று அலறியபடி இவ்வாறு இந்திரன் கூறியதும் மீண்டும் திரிசங்கு தவச்செல்வரான விஸ்வாமித்திரரை கூவி அழைத்து காப்பாற்றுங்கள் என்று அலறியபடி கீழே விழுந்தார். அவனுடைய அபயக்குரலை கேட்ட கௌசிகர் தேவர்களிடம் மிகவும் கோபமடைந்து அங்கேயே நில் நில் என்று ஆணையிட்டார். அவன் அதன்படி ஆகாசவெளியில் அந்தரத்தில் அப்படியே தலைகீழாக நிலைத்து நின்றான். எல்லா ரிஷிகளும் பார்த்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு பிரம்மாவைப் போல் தென் திசையில் வேறொரு சப்தரிஷி மண்டலத்தை விஸ்வாமித்திரர் சிருஷ்டி செய்தார். கோபத்தால் மதி கலங்கிய அவர் இன்னொரு தாரகை கூட்டத்தையும் தோற்றுவித்தார். மகா தபஸ்வியான அவர் கோபத்தினால் சித்தம் கலங்கி தென் திசையில் சப்தரிஷி மண்டலத்தினிடையே ஏராளமான நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். இவ்வளவு போதாதென்று எண்ணியவராக இன்னோர் இந்திரனை உண்டாக்குகிறேன் அல்லது இந்திரனில்லாத இன்னொரு தேவலோகத்தை சிருஷ்டிக்கிறேன் இவ்வாறு தனக்குள் தீர்மானித்து கொண்ட அவர் ஆத்திரம் மேலிட தேவர்களையும் சிருஷ்டிக்க ஆரம்பித்தார். இதனால் தேவ அசுர முனிவர்கள் மிகவும் அச்சமடைந்து மகாத்மாவான விஸ்வாமித்திரர் இருந்த இடத்திற்கு வந்து மிக்க பணிவுடன் கூறினார்கள். தவச்செல்வரே, பெரியோரே, இந்த மன்னன் குரு சாபத்தினால் எல்லா புண்ணியங்களையும் இழந்து தீனனாகிவிட்டான். மனித சரீரத்தோடு விண்ணுலகம் செல்வதற்கு உரியவன் அல்லன். தேவர்களுடைய விளக்கத்தை கேட்ட முனிபுங்கவர் அவர்கள் முன் இணக்கமான ஒரு யோசனையை கூறினார். தேவர்களே, உங்களுக்கு மங்களம் உண்டாகுக. சரீரத்துடன் உன்னை தேவலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறேன் என்று நான் சொல்லிய வார்த்தை பொய்யாவதை சகிக்க மாட்டேன்.
திரிசங்கு இப்போது இருக்கும் இடத்திலேயே தேவலோகத்தின் எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கட்டும். என்னால் தோற்றுவிக்கப்பட்ட எல்லா நட்சத்திரங்களும் அவ்விடங்களிலேயே நிரந்தரமாக இருக்கட்டும். உலகம் உள்ளவரையிலும் என்னால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களும் நிலைத்து நிற்க வேண்டும். இதனை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். இதை கேட்ட தேவர்கள் எல்லோரும், சரி, அப்படியே ஆகட்டும். உங்களால் உண்டாக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களும் எப்போதும் இருக்கட்டும். என்ன திருப்திதானே? ஆகாய மண்டலத்தில் வைஸ்வானர பாதைக்கு வெளியே ஒளி வீசிக் கொண்டிருக்கும் அநேக நட்சத்திரங்களிடையே இவைகள் பிரகாசித்து கொண்டிருக்கட்டும். தலைகீழாக உள்ள திரிசங்குவும் தேவர்களைப் போல் சுகங்களை அனுபவிக்கட்டும். ஒளி திரட்சிகளான மற்ற எல்லா பொருட்களும் நோக்கம் நிறைவேறியவனும் புகழ் பெற்றவனும் தேவலோகத்தை அடைந்துவிட்டவனுமான உத்தம மன்னனுக்கு அனுசரணையாக இருக்கட்டும். தேவர்களால் வணங்கி தோத்தரிக்கப்பட்ட தர்மாத்மா விஸ்வாமித்திரர் மற்ற முனிவர்கள் கேட்கும் வண்ணம் சரி என்று ஆமோதித்தார். பிறகு ஒருவாறாக வேள்வியை முடித்துக்கொண்டு தேவர்கள், முனிவர்கள், தவச் செல்வர்கள் எல்லோரும் தத்தம் வழியே திரும்பிச் சென்றார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 60வது சர்க்கம் முற்றிற்று. மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். இந்த ராமாயண பாராயண நிகழ்வு மூலம் யூடியூப் வாயிலாக சந்திக்கக்கூடிய அத்துணை பக்தகோடி பெருமக்களும் விஸ்வாமித்திரர் தவப்பயனால் அவர் அடைந்த அந்த மகிழ்ச்சியை, அதைவிட இரட்டிப்பான 100 மடங்கு மகிழ்ச்சியை இந்த ராமாயணம் வாசிப்பின் மூலமாக அனைவரும் அடைவோமாக. ஏனென்றால் அதுதான் இதன் பலனாக ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே விஸ்வாமித்திரரின் இந்த கதையை யார் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் தலைமை பண்பில் மேலோங்கி அதிகமான ஆயுசோடு நிலைத்திருக்கக்கூடிய புகழோடு சகல ஐஸ்வர்யங்களோடு சகல செல்வங்களோடு இந்த பூமியிலும் இதனை கடந்து இருக்கக்கூடிய தேவ பூமியிலும் பிரகாசிப்போடு வாழ்வோமாக என்று இதன் பலன் கூறப்பட்டுள்ளது. ஆகவே எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் நாம் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று இப்பூவுலகிலே நிலைத்து வாழ்வோமாக என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியையும் சீதா பிராட்டியையும் நம்முடைய அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேய பெருமானையும் பிரார்த்திப்போமாக. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும்.
ஹரி ஓம்.
நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.